வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை சினி ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம் kanthan malai. இயக்குனர் வீரமுருகல் இயக்கியுள்ள இந்த படத்துல ஹீரோவாக நம்ம அதிரடி அரசியல் தலைவர் h. Raja, இவர் கூடவே தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி தலைவர் திருமாரஞ்சி, வேலூர் இப்ராஹிம் மற்றும் பெரிஸ் மகேந்திரவேல் அப்படின்னு பல அரசியல் பிரபலங்கள் நடிச்சிருக்காங்க. சரி, படத்தோட கதை என்னன்னு பார்க்க போனா, ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. இந்து மதத்தை காக்க ஒரு போராளி, அவருக்கு எதிரா ஒரு பெரிய கூட்டம், இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடக்கிற மோதல். இதுதான் kanthan malai படத்தோட ஒன் லைன் ஸ்டோரி. படத்தோட கதைக்களம் திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தை மையமா வச்சு நகருது. நாடக காதல், சாதி மோதல்கள், ஆணவ கொலை, அப்புறம் போலீஸ் அதிகார துஷ்பிரயோகம்னு தமிழ்நாட்டுல பரபரப்பா பேசப்படுற பல விஷயங்களை மிக்சியில போட்டு அரைச்சி ஒரு கதையா கொடுத்திருக்காங்க. இதுல நம்ம ஹீரோ h. Raja Hindu தர்மத்தை காக்கிற ஒரு போராளியா வர்றாரு. அவர் எப்படி எதிரிகளை சமாளிக்கிறாரு, அந்த மலை பிரச்சனைக்கு என்ன தீர்வு சொல்றாரு, இதுதான் படத்தோட மொத்த கதை. சரி, படத்தோட பிளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்க்க போனா, முதலாவது, ஒரு அரசியல் தலைவரா இருந்துகிட்டு கேமரா முன்னாடி வந்து நடிக்கிறது சாதாரண விஷயம் இல்ல. அதுவும் ஆக்ஷன் காட்சிகள்ல அருவாளை தூக்கிட்டு நிக்கிறதெல்லாம் வேற லெவல் கான்ஃபிடன்ஸ். h. Raja சாரோட அந்த முயற்சியை பாராட்டியே ஆகணும். ரெண்டாவது, படத்துல வர்ற பாடல்கள், குறிப்பா அந்த ஆல்பம் சாங்ஸ் ரகத்துல இருக்கிற பாட்டு கேட்கறதுக்கு நல்லாவே இருக்கு. இசைக்கோர்வை ஓரளவுக்கு படத்தோட ஒன்றி போகுதுன்னு சொல்லலாம். மூணாவது, அவருடைய ஆதரவாளர்களுக்கு பிடிச்ச மாதிரி அனல் பறக்கிற வசனங்கள் படம் முழுக்க இருக்கு. குறிப்பா சில இடங்கள்ல அவர் பேசுறது அவர் வழக்கமா பிரஸ் மீட்ல பேசுற மாதிரியே இயல்பா இருக்கு. சரி, படத்தோட மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்க்க போனா, முதலாவது, படத்தோட டைரக்டர் வீரகுமார் ஒரு விஷயத்த சொல்ல வந்தாரா இல்ல பல விஷயத்த சொல்ல வந்தாரான்னு நமக்கே குழப்பமா இருக்கு. கதை ஒரு இடத்துல நிக்காம தாவிக்கிட்டே இருக்கு. ஒரு தெளிவான திரைக்கதை இல்லாதது படத்துக்கு பெரிய மைனஸ். ரெண்டாவது, படம் பார்க்கற உணர்வை விட டிவியில ஒரு மெகா சீரியல் பார்க்கற உணர்வு தான் அதிகமா இருக்கு. மேக்கிங் ஸ்டைல், கேமரா ஒர்க், ஏன் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் கூட நாடக பாணியிலேயே போகுது. சினிமாவுக்கான அந்த பிரம்மாண்டம் மிஸ்ஸிங். மூணாவது, நம்ம ஹீரோ h. Raja sir சில இடங்கள்ல ரியாக்ஷன் கொடுக்கறேன்னு சொல்லி ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டாரோன்னு தோணுது. குறிப்பா அவர் கோபப்படுற காட்சிகள் மீம்ஸ் கிரியேட்டர்ஸுக்கு செம்ம தீனி போட்டிருக்கு. வில்லன்களும் ரொம்ப வீக்கா இருக்காங்க. சோ இந்த kanthan malai படத்தை பார்க்கலாமா வேண்டாமா? நீங்க h. Raja சாரோட தீவிர ஆதரவாளரா இருந்தா, அவரோட கொள்கைகள் உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். அவரோட வசனங்களுக்காகவே நீங்க பார்க்கலாம். ஆனா ஒரு நல்ல சினிமா அனுபவத்தை தேடி பொழுதுபோக்கிற்காக படம் பார்க்கணும்னு நினைக்கிற சினிமா ரசிகரா நீங்க இருந்தா இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றமா இருக்கலாம். இல்ல நான் ஜாலியா மீம்ஸ் போடுறதுக்காகவும் டைம் பாஸுக்காகவும் பார்க்கறேன்னு சொன்னா தாராளமா யூடியூப்ல பாருங்க, சிரிச்சு என்ஜாய் பண்ணுங்க. சரி, நம்ம Cine Flash Tamil channel rating
5 ஸ்டாருக்கு 2 ஸ்டார்.
சரி, நீங்க இந்த படத்தை பார்த்திருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட உடன்படுறீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? யாருடைய நடிப்பு உங்களை கவர்ந்தது? உங்க கமெண்ட்டுக்காக ஆவலோட வெயிட் பண்றேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஃபிளாஷ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.